இருந்துச்சுன்னா எப்போவுமே சமமான நிலையில் இருப்பீங்க. சமநிலை தான் வந்துட்டு நியூட்ரல். சமநிலை தான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிலை. இந்த தியானம்ன்ற பயிற்சியில் முக்கியமான நிலையே சமநிலை தான். சமநிலையில் இருந்தீங்கன்னா ஈஸியாக அடுத்த சக்கரம் ஒவ்வொரு சக்கரமாக கடந்து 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 ஆன்ம பயணத்துக்கு நீங்கள் முற்றுப்புள்ளியை வச்சிடலாம். இந்த நிலை மூலமாக இந்த தேர்ட் ஐ, அதாவது ஆக்ஞை, இந்த சக்கரம் ஆக்டிவேட்டில் இருக்கிற பர்சன் வந்துட்டு தியானத்தில் ரொம்ப ஆழ்ந்த நிலைக்கு போய் ஒரு பரவச நிலையை அடைஞ்சு ரொம்ப நேரம் வந்துட்டு அந்த நிலையிலேயே வந்துட்டு தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இந்த சக்கரம் வந்துட்டு உங்களை ஆக்டிவேட்டில் இருக்கிறப்ப நிறுத்தி வைக்கும். நார்மலாக தியானம் பண்ணிங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லாட்டினா 10 minutes, 15 minutes, 13 minutes இந்த மாதிரி டைம்லேயே வந்துட்டு நீங்கள் எந்திரிக்கணுன்ற எண்ணம் வந்துடும். அந்த எண்ணத்தை கடந்து போகிறதுக்கு இந்த சக்கரம் வந்துட்டு உங்களுக்கு வழி வகுத்து கொடுக்கும். இந்த சக்கரம் ஆக்டிவேட்டில் இருக்கிறப்ப.